ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சினி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பால்கோவா தான் செஞ்சு காமிக்க போகிறேன். என் வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பால் வந்து நல்லா கொதி வரும்போது சர்க்கரை போடணும். ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா கொதிச்சிடுச்சு, சர்க்கரை போட்டுக்கலாம். என் சேனல் பார்க்குறீங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு செகண்ட் விட்டாலும் அப்படியே அடி பிடிச்சிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் இறக்கிடணும். அரை லிட்ரு பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் இவ்வளோ தான் வந்துச்சு. இந்த ஸ்டேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பால்கோவா ரெடியாக இருக்குது. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.